காவிரி ஆற்றிலே 4 இடத்துல மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறி காவிரி வழியாக கடலை போய் கலக்கின்றது. அப்படி கலக்கின்ற நீரை ஆங்காங்கே காவிரி ஆற்றிலே எந்தெந்த இடத்தில் அந்த தண்ணீரை தேக்க முடியுமோ அங்கே எல்லாம் தண்ணீர் தேக்குவதற்கு நாங்கள் 4 இடத்திலே தேர்வு செய்து கதவணை கட்டுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இன்றைக்கு காவிரியிலே உபரி நீர் போகின்ற பொழுது அந்த நீரை அந்தந்த பகுதியிலே தடுத்து நிறுத்தி கதவணை கட்டுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எங்க விவசாய பெருமக்கள் நிறைந்த பகுதி, விவசாயிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள். விவசாயிகளுக்கு விவசாய தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி என்று சொன்னார்கள். ஆட்சி பொறுப்பேற்று 2016ஆம் ஆண்டு விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கொரோனா காலம், அந்த நேரத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் என்னை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைய நம்முடைய விவசாய பெருமக்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் 12,100 கோடி தள்ளுபடி செய்தோம். இதெல்லாம் விவசாய பெருமக்களுக்காக செய்த சாதனை. அது மட்டும் விவசாயிகள் பயன்படுத்துகின்ற பம்பு செட் மோட்டாருக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு நம்முடைய விவசாயிகள் பயனடையும் என்பதற்காக குடிமராமத்து திட்டம், ஏரி குளம் குட்டை அனைத்திலும் அங்க இருக்கின்ற விவசாய பெருமக்களுடைய பங்களிப்போடு அந்த குடிமராமத்து திட்டத்தை நிறைவேற்றணும். அந்த ஏரிகள் வண்டல் மண்ணை அள்ளி விவசாயிகள் இலவசமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. நல்ல விளைச்சல் கிடைச்சது. குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டது. மழை காலத்தில் பெய்த நீர் முழுவதும் சேமித்து நிலத்தடி நீர் உயர்ந்த காட்சி அண்ணா திமுக ஆட்சியிலே காணப்பட்டது. அந்த திட்டத்தை நிறுத்திக்கிட்டீங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு நீண்ட நாள் விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று, பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று விடுபட்ட ஏரிகள் குளங்கள் குட்டைகள் அனைத்தும் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக தூர்வாரப்படும். தூர்வாரப்பட்ட மண் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். அதுபோல இந்த புஞ்சை புகழரை தலைமையாக கொண்டு புதிய தாலுகா அலுவலகம் கொண்டு வந்ததும் அண்ணா திமுக ஆட்சியில் தான். அதே போல.